வணக்கம், நான் உங்க friend Jaya Srinivasan. Welcome to Veggies recipe. பாருங்க, பலாப்பழம் எங்க தோட்டத்துல இருந்து பறிச்சுட்டு வந்தது. அவ்வளோ டேஸ்டா இருக்கும். நல்லா சொலை வந்து பெருசு பெருசா நம்ம அப்படியே நறுக்கு நறுக்குன்னு ரொம்ப ஸ்வீட்டா இருக்கும். செம்ம டேஸ்டா இருக்கும். இது கட் பண்ணி எங்க வீட்டு பக்கத்துல இருக்கிற எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்குமே வந்து நாங்க கொடுப்போம். உங்க எல்லாருக்குமே கூட இந்த பழம் கொடுக்கணும்னு எனக்கு ஆசைதான், ஆனா அனுப்ப முடியாதுல்ல. அதனால இந்த பலாச்சொலையில ஏதாவது ரெசிபி பண்ணி உங்களுக்கு காமிக்கிறேன். பலாப்பழத்தை ரெண்டா கட் பண்ணியாச்சு. சொலை பாருங்க எவ்வளோ இவ்வளோ பெருசு இருக்கு. இதுல இருந்து இவ்வளவு தூரத்துக்கு அகலமும் இவ்வளோ நீளம் இருக்கு பாருங்க. இவ்வளோ பெரிய சொலையா இருக்கு. ரொம்ப ஸ்வீட்டா நல்லா நறுக்கு நறுக்குன்னு சூப்பரா இருக்கும். இந்த சொலையெல்லாம் பிரிச்சு எடுத்துட்டு நான் அப்புறம் உங்களுக்கு காமிக்கிறேன். பலாப்பழம் வந்து சொலையெல்லாம் பிரிச்சு எடுத்தாச்சு. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா நல்லா பெருசு பெருசா ஒரு நூறு நூத்தம்பது சொலையே அதுல இருக்கும். ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் டிஸ்ட்ரிபியூட் பண்ணிட்டு நமக்காக நான் கொஞ்சம் வச்சிருக்கேன். இதை யூஸ் பண்ணி நம்ம ரெசிபி ஏதாவது பண்ணலாம். சித்ரா பௌர்ணமி வருது இல்லையா, அதுக்காக நம்ம பலாப்பழத்துல ஒரு சூப்பரான payasam பண்ணலாம். இந்த பாயசத்துக்காக வந்து நமக்கு நட்ஸ் எதுவும் தேவையே இருக்காது, கலர் எதுவும் போட வேண்டாம், ஃபிளேவருக்காக ஏலக்காய் பொடி அந்த மாதிரி எதுவுமே சேர்க்க வேண்டாம். எல்லாமே வந்து இந்த பலாப்பழம் தான் அந்த பாயசத்துல. பார்க்கறதுக்கும் நல்ல ஒரு கோல்டன் கலர்ல ரொம்ப நல்லா இருக்கும். சாப்பிட்றதுக்கும் நல்லா வாசனையா ரொம்ப டேஸ்டாவும் இருக்கும். ரொம்ப குவிக்காவும் பண்ணிடலாம். ஃபர்ஸ்ட் டைம் சேனலை பாக்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் கொடுத்துட்டீங்கன்னா நான் போடக்கூடிய எல்லா வீடியோஸும் குவிக்கா வந்து உங்களுக்கு ரீச் ஆகும். வாங்க ஈஸியா இந்த பலாப்பழ payasam எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். பலாச்சோளை எடுத்து வச்சிருக்கேன். இதை மேல ஏதாவது நார் மாதிரி இருந்ததுன்னா அதையும் எடுத்துட்டு கட் பண்ணி உள்ள பலாக்கொட்டை இருக்கும் இல்லையா, அதையும் எடுத்துட்டு பொடி பொடியா கட் பண்ணிக்கணும். இந்த கட் பண்ண பலாச்சொலையை நம்ம கப்ல அளந்துக்கணும். அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம எல்லாமே யூஸ் பண்ண போறோம். ஒரு கப்பு பலாச்சொலை பீசஸ் இருந்தது அப்படின்னா அது ஸ்வீட்டா இருந்தது அப்படின்னா அரை கப்பு வெல்லம் போதும். இல்லை அது கொஞ்சம் ஸ்வீட் கம்மியா இருக்கு அப்படின்னா முக்கால் கப்புல இருந்து ஒரு கப்பு வரைக்கும் நம்ம சேர்த்துக்கலாம். தேங்காய் துருவல் நல்லா ஃப்ரெஷ்ஷா எடுத்துக்கோங்க. இது ஒரு மூணுல இருந்து நாலு டேபிள் ஸ்பூன் ஒரு சின்ன மூடி தேங்காய் துருவல் நான் துருவி வச்சிருக்கேன். இதை கொஞ்சமா தண்ணி சேர்த்து அரைச்சி திக்கான தேங்காய் பால் நம்ம எடுத்துக்கணும். இது மாதிரி கட் பண்ணிட்டோம்னா இந்த உள்ள விதை இருக்கும் இல்லையா, இதை எடுத்துடலாம். இதை நம்ம பொடி பொடியா கட் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு பீசஸா கட் பண்ணோம்னா கரெக்டா இருக்கும். பலாச்சோளை வாங்கும்போது கூட ரொம்ப சாஃப்டா இருக்கிறது வாங்காம இந்த மாதிரி கொஞ்சம் நல்லா கெட்டியா இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி நல்லா பழமா இருக்கிறதா பார்த்து வாங்கிக்கோங்க. இதே மாதிரி நமக்கு தேவையான அளவுக்கு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்க, இது மாதிரி பொடி பொடியா கட் பண்ணி கப்பு ஃபுல்லா நான் அளந்து எடுத்துட்டு இருக்கேன். எல்லாமே நம்ம இந்த கப்லயே அளந்துக்கலாம். ஸ்டவ்ல ஒரு பேன் வச்சிருக்கேன். இந்த பலாப்பழம் வந்து நல்லா ஸ்வீட்டா இருக்கிறதுனால நான் ஒரு அரை கப்பு வெல்லம் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமா, அதாவது ஒரு ரெண்டு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம இதுல தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சா போதும், பாகு எதுவும் வர வேண்டியதில்லை. இப்ப வெல்லம் பாருங்க நல்லா கரைஞ்சாச்சு.
இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இதை எடுத்து சைட்ல வச்சிடலாம். இதை நம்ம வடிகட்டி எடுத்துக்கணும். ஸ்டவ்ல ஒரு அடிகனமான ஒரு பேன் வச்சுட்டு அதுல ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கணும். நெய் சூடானதும் நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற பலாப்பழ பீசஸ் சேர்த்துக்கலாம். இதை நல்லா வதக்கி விட்டுக்கணும். அடிகனமான பேனா இருந்ததுன்னா நமக்கு ஒட்டாம இருக்கும், வதக்கிறதும் ஈஸியா இருக்கும். இந்த மாதிரி நல்லா கலர் மாதிரி பார்த்தாலே ஷைனிங்கா தெரியுது பாத்தீங்களா? இந்த அளவுக்கு நம்ம வதக்கிக்கணும். இப்ப இதுல கொஞ்சமா தண்ணி சேர்த்து நல்லா சாஃப்டா வேகிற வரைக்கும் வேக வச்சுக்கணும். நான் ஒரு நூறு எம்எல் தண்ணி சேர்த்திருக்கேன். இது இப்ப நல்லா வேகட்டும். வெந்தாச்சுன்னா அப்படியே கண்ணாடி மாதிரி ஆயிடும். இப்ப பாருங்க, நல்லா வெந்திருக்கு. ஒரே மாதிரி கலர்ல நல்லா பள பள பளன்னு இருக்கு பாத்தீங்களா? இந்த ஸ்டேஜ்ல ரெண்டு டீஸ்பூன் அரிசி மாவை கொஞ்சமா தண்ணி சேர்த்து கரைச்சி இதுல விட்டுக்கணும். கன்சிஸ்டன்சி வந்து கரெக்டா வரும். ஒரு ரெண்டே நிமிஷத்துல நம்ம சேர்த்த அரிசி மாவும் வெந்துரும். கன்சிஸ்டன்சி நல்லா க்ரீமியா ரொம்ப நல்லா வரும். நம்ம அரிசி மாவு கரைச்சி விட்டதுக்கு அப்புறம் அதுவும் சேர்ந்து நல்ல கன்சிஸ்டன்சி பாருங்க, நல்லா அல்வா மாதிரி நல்லா வந்திருக்கு. நம்ம வெல்லத்தை கொதிக்க வச்சு வச்சிருக்கோம் இல்லையா, அதை வந்து ஃபில்டர் பண்ணிக்கலாம். அதுல ஏதாவது மண் தூசு இருந்தாலும் நமக்கு ஃபில்டர் ஆயிடும். பலாப்பழம் நல்லா வெந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம வெல்லம் சேர்க்கணும். முன்னாடியே சேர்த்துட்டோம்னா அதுக்கப்புறம் அது வேகாது. இப்ப நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலர் பாருங்க எவ்வளவு சூப்பரா வருது. இந்த பாயசத்துக்கு நம்ம ஏலக்காய் பொடி எதுவும் சேர்க்க வேண்டியதே இருக்காது. ஏன்னா அந்த பலாப்பழத்தோட அந்த ஃபிளேவர் தான் வந்து டாமினேட் பண்ணும். அதே மாதிரி நட்ஸ் அதெல்லாம் வந்து நம்ம விருப்பம் தான், வேணும்னா சேர்த்துக்கலாம். சாப்பிடும்போது இந்த சின்ன சின்ன பலாப்பழ பீசஸ் இருக்கு இல்லையா, அது வாயில கடிப்படும் போது ரொம்பவே நல்லா இருக்கும். இது நம்ம சூடாவும் குடிக்கலாம், இல்ல ஃப்ரிட்ஜ்ல வச்சு இந்த வெயிலுக்கு சில்லுன்னு நல்லா கூல் பண்ணியும் குடிக்கலாம், அதுவுமே நல்லா இருக்கும். இந்த வெள்ளை பாகோட, அதாவது வெள்ளை தண்ணி சேர்த்திருக்கோம் இல்லையா, அதோட சேர்ந்து இது நல்லா ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு கொதிக்கட்டும். பாருங்க, அந்த வெள்ளை தண்ணியில நல்லா கொதிச்சு சேர்ந்து வந்தாச்சு பாருங்க, அப்படியே ஜாம் மாதிரி இருக்கு. இப்ப நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். நல்லா திக்கான தேங்காய் பால் நம்ம எடுத்து வச்சதை இதுல சேர்த்துருவோம். இப்ப நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு சர்விங் பவுலுக்கு மாத்திக்கலாம். நம்ம சாதாரண பால் சேர்த்தோம் அப்படின்னா ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இந்த payasam நல்லா சூடு ஆறுனதுக்கு அப்புறம் சேர்க்கணும். பால் திரிஞ்சு போறதுக்கு சான்சஸ் இருக்கு. தேங்காய் பால் அப்படின்னா ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு நம்ம சேர்த்துடலாம். பாருங்க, நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இந்த பாயசத்துக்கான கன்சிஸ்டன்சியும் இருக்கு, அதே நேரம் க்ரீமியாவும் இருக்கு பாருங்க. இப்ப இதை நம்ம சர்விங் பவுலுக்கு மாத்திப்போம்.
பலாப்பழ payasam சித்ரா பௌர்ணமிக்கு சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணியாச்சு. வாங்க பிரசாதம் எடுத்துக்கலாம்.
பாருங்க, டெக்ஸ்சர் எவ்வளவு நல்லா இருக்கு, நல்லா க்ரீமியா இருக்கு. இந்த payasam நல்லா சூடா சாப்பிடலாம், ஆறினாலும் சாப்பிடலாம், ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு கூட நல்லா சில்லுன்னு சாப்பிட்டாலும் சூப்பரா இருக்கும்.
அருமையா இருக்கு, அப்படியே கிரீமியா இருக்கு. இந்த பலாப்பழம் சின்ன சின்ன பீசஸா கடிக்கும் போது ரொம்பவே நல்லா இருக்கு. தேங்காய் பால் வாசனையோட ரொம்பவே அருமையா இருக்கு. பெருசா எதுவும் நம்ம இன்கிரீடியன்ஸ் எல்லாம் சேர்க்கல, முந்திரி, பாதாம், பிஸ்தா அந்த மாதிரி எதுவும் போடல. அதிகமான நெய்யும் நம்ம சேர்க்கல. நல்லா கொஞ்சம் பெரிய சொலையா ஒரு அஞ்சாறு சொலை இருந்தாலே போதும். ஒரு மூணுல இருந்து நாலு பேர் தாராளமா சாப்பிடுற அளவுக்கு நமக்கு அந்த payasam கிடைச்சிரும். ரொம்ப சிம்பிளான அதே நேரம் ரிச்சான ஒரு payasam. இது வந்து பலாப்பழ சீசன் நல்லா கிடைச்சிட்டு இருக்கு. வரக்கூடிய சித்ரா பௌர்ணமிக்கு இதே மாதிரி இதே மெத்தட்ல இந்த பாயசத்தை பண்ணி நீங்க சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணுங்க. நீங்க ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்க. புது ரெசிபியோட நாளைக்கு நான் உங்களை மீட் பண்றேன். Thanks for வாட்சிங்.